இந்த மண்ணுலகில மறைஞ்சிருக்கிற பல மர்மங்களையும் அமானுஷ்யங்களையும் இந்த நிகழ்ச்சி மூலமா நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இதே மாதிரி நிகழ்ச்சிக்கான மர்மங்களை தேடி நாங்க ஆய்வு செய்யும் போது ஒரு மலைக்கு பெயரே பகவதின்னும் மகாபாரதத்துல வர பஞ்ச பாண்டவர்களுக்கும் அந்த பகவதி மலைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதாவும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம பகவதி மலையை சுத்தி மர்மமான தகவல்கள் ஏராளமா இருக்கிறதாவும் எங்களுக்கு சொல்லவே நாங்க அந்த இடத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சோம். எங்க குழு வேலூர் போய் சேர்ந்ததும் இந்த பகவதி மலையை பத்தி அதிகம் தெரிஞ்சவரும் அம்மன் உபவாசகருமா இருக்கிற முன்னாள் தொல்லியல் துறை ஆய்வாளர் தமிழ் புகழேந்திய தொடர்பு கொள்ற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. அவர்கிட்ட வந்த விவரத்தை சொன்னதும் நீங்க வாங்க, அந்த மலையோட அடிவாரத்துல தான் நான் இருப்பேன்னு சொன்னாரு. இதுக்காக வேலூர் நகரத்துல இருந்தே பகவதி மலைக்கு கூட்டிட்டு போக ஒருத்தரை நான் அங்க வர சொல்றேன், நீங்க காத்திருங்கன்னு தமிழ் புகழேந்தி தெரிவிச்சாரு. அவரு சொன்ன நபர் வந்ததும் நாங்க அவரை பின்தொடர்ந்து பகவதி மலையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சோம். வேலூர் பிரதான சாலையிலிருந்து விலகி குறுகிய ரோடுகள்ல பயணிச்ச எங்க வாகனம் திடீர்னு தார் சாலைகள் இல்லாம மண் சாலைகளில் வீடுகளே இல்லாம இருபுறமும் மரங்கள் மட்டுமே இருக்கிற பகுதிக்குள்ள போக ஆரம்பிச்சது. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேல கார்ல போக முடியாது, இனி நடந்துதான் போகணும்னு கூட வந்த சிறுவன் சொல்ல நாங்களும் காரை விட்டு கீழே இறங்கணும். கார்ல இருந்த எங்களோட படப்பிடிப்பு உபகரணங்களை எடுத்துக்கிட்டு பகவதி மலை அடிவாரத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சோம். கொஞ்ச தூரம் போய்கிட்டு இருந்தப்ப ஒரு ஒத்தையடி பாதையில நாங்க தொடர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சோம். இரு பக்கமும் மரங்கள் நிறைந்த சோலையா இருக்க அங்கங்க இருக்கிற நீரோடைகளை எல்லாம் கடந்தபடி மலையடிவாரத்துல இருக்கிற பகவதி கோயிலுக்கு போய் சேர்ந்தோம்.
நாங்க போன அன்னைக்கு கார்த்திகை தீபங்கிறதால பகவதி மலை மேல இருக்கிற கல்கி பகவதி கோயில்ல விளக்கேத்துறதுக்காகவும் கீழே வழிபாடு நடக்கிறதுக்காகவும் வேலைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இத படம் பிடிச்சுக்கிட்டு இருந்த எங்களை பார்த்த தமிழ் புகழேந்தி ஐயா பகவதி மலை அடிவாரத்துல இருக்கிற கோயிலை பத்தி எங்க கிட்ட விவரிச்சாரு. அரச மரமும் பனை மரமும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருக்கிற இந்த இடத்துல இருக்கிற பகவதி அம்மன் ராமகிருஷ்ண சாது என்பவரால பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டதுன்னு தமிழ் புகழேந்தி நம்ம கிட்ட சொன்னார். பகவதி அம்மன் வழிபாட்டுக்கு வந்ததிலிருந்து இயற்கையாகவே வேப்பங்கன்றுகள் அதிகம் உருவானதுனால இந்த இடத்துக்கு வேப்பங்காடுன்னே பெயர் வைக்கப்பட்டதாகவும் புகழேந்தி ஐயா விளக்குனார். இதை தொடர்ந்து அடிவாரத்தை படம் பிடிச்ச நாங்க நேரமாய்கிட்டே இருக்க இப்பவே நாம பகவதி மலை மேல போனாதான் நிறைய விஷயங்களை நீங்க பார்க்க முடியும்னு புகழேந்தி ஐயா சொன்னாரு. உடனே அவர் சொன்னதுக்கு இணங்க நாங்களும் அங்கிருந்து பகவதி மலையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சோம். எங்களோட பகவதி மலை மேல இருக்கிற கல்கி அம்மனுக்கு தீபம் ஏற்றுவதற்காக அங்கிருந்த சிறுவர்களும் சில குடும்பத்தினரும் சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மலைக்கு மேல ஐம்பத்தி ஓரு அடி ஆழத்துக்குள்ள ஒரு பகவதி அம்மன் இருக்கிறதாவும் அந்த குகையில ஆதி காலத்துல புலிகள் வசிச்சதாவும் சொல்லப்படுது. இதனால அந்த இடத்துல இருக்கிற அம்மனுக்கு புலிக்குகை பகவதி அம்மன்னும் அந்த அம்மனை வழிபடுவது மூலமா மிகப்பெரிய சவாலை நம்ம வாழ்க்கையில எளிதா எதிர்கொள்ள முடியும்னு இங்குள்ள மக்கள் நம்புறாங்க. இத கேட்ட உடனே புலிக்குகை பகவதி அம்மனை பார்க்கணுங்கிற ஆர்வம் அதிகரிச்சுது. போற இடமெல்லாம் புற்களும் புதர்களும் நிறைஞ்சு இருந்துச்சு. இதையெல்லாம் தாண்டி நாங்க போய்கிட்டே இருக்கும்போது அங்க இருந்த பாறைகள் எல்லாமே மற்ற மலைப்பகுதிகளில் இருக்கிற மாதிரி இல்லாம வித்தியாசமா இருந்துச்சு. இந்த பாறைகள் இயற்கை சீற்றத்தால இப்படி உருமாற்றமான மாதிரி இல்லாம மனிதர்களால வெட்டப்பட்டது போல தெரிஞ்சிச்சு. இந்த சந்தேகத்தை பத்தி நாங்க அவர்கிட்ட கேட்கலான்னு நினைக்கும் போது எங்களுக்கு முன்னாடியே விறுவிறுன்னு மேல ஏறி போயிட்டாரு புகழேந்தி. சரி, மேல போய் இதை பத்தி கேட்டுக்கலான்னு நினைச்சுக்கிட்டு நாங்க எங்க பயணத்தை தொடர்ந்தோம்.
ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் மனிதர்களால போடப்பட்ட சிதலமடைஞ்ச கற்படிக்கட்டுகள் இருந்துச்சு. இத கடந்து நாங்க போனப்ப கொஞ்ச தூரத்துல எங்க கண்ணுக்கு ஒரு மண்டபம் தெரிஞ்சுது. அந்த மண்டபத்துக்குள்ள போனப்ப இதுதான் முதல் மண்டபம், வாங்க போவோம், அங்க ஒரு மண்டபம் இருக்கு, அங்க போலான்னு புகழேந்தி ஐயா சொன்னாரு. கொஞ்ச தூரத்துல எங்க கண்ணுக்கு ஒரு மண்டபம் தெரிஞ்சுது. அந்த மண்டபத்துக்குள்ள போனப்ப இதுதான் முதல் மண்டபம், வாங்க போவோம், அங்க ஒரு மண்டபம் இருக்கு, அங்க போலான்னு புகழேந்தி ஐயா சொன்னாரு. அதை தாண்டி திரும்பவும் கற்படிக்கட்டுகள்ல நடந்து நாங்க அவரோட பயணிக்க ஆரம்பிச்சோம். அப்போ கொஞ்சம் கடினமான பாறைகளை கடந்து போக சிரமப்பட்டாலும் மலையை பற்றிய மர்மங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்துல மனம் தளராம பயணிக்க ஆரம்பிச்சோம். முக்கால்வாசி மலையை கடந்து மேல போனதும் கீழே நோக்கி பார்த்தா வேலூர் நகரம் முழுவதும் அப்படியே தெரிஞ்சுது. அப்பதான் கல்லால அடுக்கப்பட்ட ரெண்டாவது மண்டபத்தை நாங்க பார்த்தோம். இந்த மண்டபத்துல நாலா பக்கமும் வழிகள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. முன்னாடி பார்த்த முதல் மண்டபம், இப்ப நாங்க பார்க்கிற ரெண்டாவது மண்டபம், ரெண்டுமே கருவிகள் இல்லாம கைகளால கட்டப்பட்டிருந்துச்சு. வேலூர் கோட்டையை கட்டுவதற்காக கற்களை எடுத்துக்கிட்டு போனவர்கள் ஓய்வு எடுப்பதற்காக கட்டப்பட்டதுதான் இந்த ரெண்டு மண்டபங்கள்னு தெரிய வந்துச்சு.
இந்த மண்டபம் வந்து பழங்காலத்து மண்டபம். இது மன்னர் காலத்தில் கட்டப்பட்டு இருக்குது. அது வழிபோக்கு மண்டபம் தான். அது வந்து தங்கி போகிறதுக்காக. அது ரொம்ப பழமையானதுனால சிதலம் அடைஞ்சிருக்குது. ஆனால் இருந்தாலும் அது பராமரிப்பு இல்லை. இருந்தாலும் அதை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது இது வந்து ஒரு பழையான மண்டபம் அப்படின்னு. அந்த பழைய பாதையும் கல் பாதையாக இருக்குது நம்மளுக்கு, அந்த போகிற வழியெல்லாம் அந்த மலை மேலே அந்த கோயிலுக்காக. அதனால் இதை பார்த்தோன்னே பழசு நமக்கு நல்லா தெரியுது இந்த கோயில் எவ்வளோ பழமை ஆனதுன்னு.
இத மிரட்சியா பார்த்து படம் பிடிச்ச பிறகு மறுபடியும் மேலே ஏறி போக ஆரம்பிச்சோம். அப்ப அங்க பகவதி மலையில இருக்கிற ஒரு சிறிய கோவில பார்த்தோம். அந்த கோயில்ல அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன்னு போட்டிருந்துச்சு. அப்பாடா, ஒரு வழியா நாங்க பகவதி அம்மன் இடத்த வந்து அடைஞ்சிட்டோம்னு நினைச்சோம். ஆனா அந்த கோயில் மூடி கிடந்ததை பார்த்து புகழேந்தி ஐயா கிட்ட கேட்கும்போது, இங்க இப்ப பகவதி அம்மன் இல்ல, இன்னும் மேல போனா ஐம்பது அடி ஆழத்துல இருக்கிற புலி குகைக்குள்ளதான் பகவதி அம்மன் இருக்குன்னு சொன்னாரு. நாங்களும் மேல போறதுக்கான பயணத்தை தொடர ஆரம்பிச்சோம்.
கொஞ்ச தூரம் போனதுமே அங்க இருந்த ஒரு இடத்துல பெண்கள் விளக்கேத்தி வழிபடுறத பார்த்தோம். இத பத்தி கேட்டப்போ இங்கதான் பஞ்ச பாண்டவர்களுக்கு பகவதி அம்மன் குரத்தி வேடத்துல தரிசனம் தந்ததா சொன்னாங்க. இதனால இங்க வரவங்க விளக்கேத்தி வழிபடுறது வழக்கமா இருக்கிறதாவும் அதனால இதுக்கு பக்கத்துல இருக்கிற பாறைய குரத்தி பாறைன்னே சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம தங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் என பகவதி அம்மனை வழிபடும் பெண்கள் வேண்டுதல் நிறைவேறியவுடன் இங்கு குரத்தி வேடம் போட்டு வர்றதாவும் இதுக்கு அடையாளமா அந்த குரத்தி பாறையில ஓவியமும் இருக்கு. இத கடந்து பாறையிலேயே வெட்டப்பட்டிருந்த படிக்கட்டுகளை ஏறி மேல போய் மலையோட உச்சியில இருந்து பார்த்தப்ப வேலூர் நகரமும் அங்கங்க தென்படுற மலைகளும் ரொம்ப அழகா இருந்துச்சு. இதை தாண்டி நாங்க மூச்சு வாங்கியபடி மேல போனப்ப அங்க பாழடைஞ்ச ரெண்டு கோயில்கள் இருந்துச்சு. இந்த கோயில் ரெண்டுமே மன்னர் காலத்துல வழிபாடு செய்யப்பட்ட இடம்னு கேள்விப்பட்டதும் அந்த காலத்துல வழிபாட்டு ஸ்தலங்கள் இப்படிதான் இருந்திருக்கோன்னு எங்களுக்குள்ள சில நினைவுகள் வந்து போச்சு. அத பார்த்த பிரமிப்போட கொஞ்ச தூரம் போனப்ப கல்கி சித்தர் பீடம்னு ஒரு இடம் இருந்துச்சு. அப்ப இதுதான் சமணர் படுக்கைன்னு எங்க கிட்ட புகழேந்தி ஐயா சொன்னாரு. அந்த சமணர் படுக்கைய பார்க்க ஆசைப்பட்டப்ப குனிஞ்சுதான் போக வேண்டியதா இருந்துச்சு. அங்க ரெண்டு சிறிய பாத வடிவமும் இருந்துச்சு. இந்த பாதத்தை மக்கள் வழிபட்டு செல்றாங்க. அந்த இடத்தை விட்டு வெளியே வந்த பிறகு பாறையில விநாயகர் உருவமும் பொறிக்கப்பட்டிருந்ததை பார்த்தோம். இத பாறை விநாயகர்னு சொல்றதாவும் மேல குகைக்குள்ள இருக்கிற பகவதி அம்மனை பார்க்க போற ஒவ்வொருத்தரும் இத பார்த்து வழிபட்ட பிறகே போறத ஐதீகமா வச்சிருக்கிறதாவும் தெரிய வந்துச்சு.
இதுக்கு பக்கத்திலேயே தமிழ் எழுத்துக்களுக்கான கல்வெட்டுகள் காணப்பட்டுச்சு. தமிழகத்திலேயே இது போன்ற தமிழ் கல்வெட்டுகள் நூறுக்கும் குறைவான இடங்கள்ல தான் இருக்குன்னோ, அதுல இந்த பகவதி மலையில இருக்கிற தமிழ் கல்வெட்டுகளும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. இதை தாண்டி பகவதி மலை ஏறிய கொஞ்ச தூரத்துல வலது பக்கம் திரும்பினா அங்க ஆறு அடி நீளத்துக்கும் நாலு அடி அகலத்துக்கும் மேல இரண்டு பாத கல்வெட்டுகள் இருந்துச்சு. இதை இங்குள்ள மக்கள் அம்மன் பாதம்னு சொல்லி இன்றளவும் வணங்கி வழிபடுறாங்க. இதுக்கு கொஞ்சம் தள்ளி அங்க ஒரு சுனை இருந்துச்சு. இததான் பகவதி தீர்த்தம்னு இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. எப்பேற்பட்ட வறட்சி காலத்திலையும் வற்றாமல் இருக்கும் இந்த சுனையிலிருந்து ஒரு சிலர் தண்ணீர் எடுத்துட்டு போய் தங்களுடைய வீடுகள்ல வச்சிருக்காங்க. அப்படி வைக்கப்பட்ட தண்ணீர் மூலம் தங்களுடைய வீட்டுல தீய சக்திகள் அழிஞ்சு நல்லவைகள் நீடிக்கும்னு அங்குள்ள மக்கள் நம்புறாங்க. இவ்வளவு தூரம் மலையேறி வந்த பிறகும் ஐம்பது அடி ஆழ குகையில இருக்கிற பகவதி அம்மனை பார்க்கலையேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்ப புகழேந்தி ஐயா இதோ புலிக்குகை பகவதி அம்மன் வந்துருச்சுன்னு சொன்னார். ஆவலோட அந்த இடத்தை நோக்கி போக முற்பட்டா எங்க குழுவை சேர்ந்த எல்லாரும் போக முடியல. ரெண்டு பாறைக்கு நடுவுல அந்த இடம் பார்க்கும்போது ரொம்ப குறுகலான பாதையில இருந்துச்சு. அதுக்குள்ள போக முடியுமான்னு சந்தேகத்தோட இருந்தப்ப எப்படியோ உள்ள போய் அந்த புலிக்குகை அம்மனை படம் பிடிக்க ஆரம்பிச்சோம். வேலூர் கோட்டையை கட்டுவதற்காக இங்க வந்து மலையை தோண்டியவர்கள் முதல்ல இந்த பகவதி அம்மனை வணங்கிய பிறகே வேலையை துவங்கியதா சொல்லப்படுது. வெறும் மூணு பேர் மட்டுமே நிற்கக்கூடிய அளவிற்கு இந்த புலிக்குகை பகவதி அம்மன் இருந்துச்சு. வேலூர் கோட்டை கட்டும் போது தங்களின் சோர்வு நீங்கி உடல் வலிமை பெறுவதற்காக அந்த காலத்தை சேர்ந்தவங்க இந்த பகவதி அம்மனை மனமுருகி வேண்டி வழிபட்டதா சொல்லப்படுது. இதன் மூலமா இந்த பகவதி அம்மனே ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் புகுந்து அவர்களின் ஆன்ம பலத்தையும் உடல் பலத்தையும் அதிகரிச்சதாலதான் சிறப்பு மிக்க இந்த வேலூர் கோட்டையை உருவாக்க முடிஞ்சதா இங்குள்ள மக்கள் நம்புறாங்க.
அதே போல இன்னைக்கும் இங்க வர ஒவ்வொருத்தரும் தங்களின் ஆன்ம பலமும் உடல் பலமும் அதிகரிக்க பெற்று நோய் நொடிகள் நீங்கி ஒரு புதிய புத்துணர்வை ஏற்படுத்தி தங்கள் வாழ்நாள்ல செயற்கரிய செயல் செய்ய இந்த பகவதி அம்மன் துணை புரிவான்னு இங்குள்ள மக்கள் சொல்றாங்க. நாங்களும் வரப்போற காலங்கள்ல பல சாதனைகள் செய்ய வேண்டியதா இருக்கிறதுனால பகவதி அம்மனுக்கு மாலைகள் அணிவிச்சு தேங்காய் உடைத்து தீப ஆராதனை காட்டி மனமுருகி வேண்டி வழிபட்டு அங்கிருந்து வெளியே வந்தோம். அதுக்கு பக்கத்திலேயே மலை உச்சியில கல்கி பகவதி அம்மன் ஆலயம் இருந்துச்சு. இந்த ஆலயம் பழங்கால மன்னன் கட்டிய கோயிலா அறியப்படுது. இங்க இருந்த சிவலிங்கத்தினுடைய தலைப்பகுதியில சக்தியோட உருவமும் அதுக்கு மேல இருக்கிற கல்கி பகவதி அம்மனின் ஒரு புறத்துல விநாயகர் சிலையும் மற்றொரு புறத்துல முருகன் சிலையும் இருப்பது சிவனுடைய குடும்பம் போலவே இருந்துச்சு. இப்பவும் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல இந்த கல்கி பகவதி அம்மனை வழிபடுறது இங்குள்ள மக்களின் வழக்கமா இருந்து வருது. நாங்க போன தினம் கார்த்திகை என்பதால் சரியா மாலை ஆறு மணிக்கு அங்கிருந்த மாடத்தில் தீபம் ஏற்றப்பட்டது. இந்த தீப ஒளிக்கு பிறகு பழங்காலத்துல வேலப்பாடி மக்கள் தங்கள் வீடுகளில் கார்த்திகை தினத்தன்று தீபம் ஏற்றியதா அறியப்படுது. காலையில கஷ்டப்பட்டு மலையேறின நாங்க இரவு நேரம் வழி தவறாம இருக்கணும்ன்றதுக்காக அங்குள்ள மக்களோட மக்களா பகவதி மலையை விட்டு கீழே வர ஆரம்பிச்சோம். பகவதி மலையில இருக்கிற புலிக்குகை பகவதி அம்மன் அருளை பெற்ற மகிழ்ச்சியோட நாங்க அங்கிருந்து புறப்பட்டு வந்தோம். மறுபடியும் இதே மாதிரி ஒரு மர்மமான நிகழ்ச்சியில சந்திப்போம்.